அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாதம் தேய்பிறை உத்பன்ன ஏகாதசி என்று வெற்றி கிடைக்க கட்டாயம் செய்ய வேண்டிய 5 செயல்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல விதமான அனைத்து செல்வங்களையும் அடைவார்கள் என்பது ஐதீகமாகும். இந்த விரதத்தால் உடல் நலமும் ஆரோக்கியத்துடன் திகழும். இந்த விரதம் இருக்கும் முறையை 5 விதமாக குறிக்கிறார்கள். வைகாசிக்கு முன்னதாக தசமி என்று இரவு பழங்களை மட்டுமே சாப்பிடுவது நல்லதாகும். அதாவது இதனால் மறுநாள் உண்ண நோன்பு இருக்கும்போது உடலில் உள்ள கழிவுகள் விரைவில் வெளியேறும். விரதத்தை முடித்த உடன் ஜீரணமாவதற்கு கடினமான உணவுகளை கண்டிப்பாக உட்கொள்ளக்கூடாது. உபவாசத்தின் போது சுருங்கி போன குடலை இயங்கச் செய்யும் முதலில் பல வகைகளையும் சுலபமான ஜீரணமாக்கும் உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள இருப்பவர்கள் ஏகாதசி முதல் நாளான தசமி என்று பகலில் ஒரு வேளை மட்டுமே உணவு சாப்பிட வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையிலேயே கண் விழித்து குளித்து வீட்டு பூஜை அறையில் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் முடிந்தவரை பூரண உபவாசம் பட்னியாக இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை குடிக்கலாம். 7 முறை துளசி இலை சாப்பிடலாம். 7 குளிர் மாதமான மார்கழியில், அதாவது மார்கழி, அதாவது முன்னதாக ஐப்பசி மாதம், மார்கழி மாதம், கார்த்திகை மாதம், இதெல்லாம் பனி மாதம் என்பதனால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிறை சுத்தமாக்குகிறது. அப்படி முழுவதும் பட்னியாக இருக்க முடியாதவர்கள் நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்ற இறைவனுக்கு படைத்துவிட்டு உண்ணலாம். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சக்கர நாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் ரங்கநாதர் ஸ்துதி முதலியவற்றை ஓதுவதுமாக பொழுதுபோக்க வேண்டும். கண் விழிக்கிறோம் என்ற பெயரில் சினிமா, டிவி போன்றவற்றை பார்க்கக்கூடாது. ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி திதி வருகிறது. அன்று அதிகாலை உணவு அருந்துவதை பாராயணம் என சொல்லுகிறோம். துவாதசி என்று அதிகாலையில் உப்பு, புளிப்பு போன்ற சுவை இல்லாத உணவாக நெல்லிக்கனி, சுண்டைக்காய், அகத்திக்கீரை இவைகளை சேர்த்து பல்லில் படாமல் கோவிந்தா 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 என்ற 3 முறை கூறி ஆள் இலையில் உணவிட்டு சாப்பிட்டு விரைவில் முடிக்க வேண்டும். அகத்திக்கீரை பொரியல், நெல்லிக்காய் துவையல், வறுத்த சுண்டைக்காய் ஆகியவை முக்கியமானது இந்த ஏகாதசி விரதத்திற்கு.
துவாதசி அன்று காலையில் 21 வகையான காய்கறிகள் சமைத்து உண்ண வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் மற்றும் அவற்றில் அனைத்தும் அவசியமாக இந்த விரதம் இருக்கும்போது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். துவாதசி என்று வைணவ நாட்காட்டியின்படி குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். விரதம் முடிப்பது என்பது நீரை கூட அருந்தாமல் விரதம் இருப்பவர்கள் துளசி தீர்த்தமும் மற்றவர்கள் பகவானுக்கு தானிய உணவை படைத்து பிரசாதமாக உண்ணலாம். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது போன்றே விரதத்தை முடிப்பது மிக மிக முக்கியமானதாகும். இல்லாவிடில் விரதம் இருந்த முழு பலனும் கிடைப்பதில்லை. உணவு சாப்பிடும் முன் அந்த பெரியோர்களுக்கு வழங்க வேண்டும். அன்று பகல் தூங்காமல் ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் 10வது திதியாக தசமதி, 11வது திதியாக ஏகாதசி, 12ஆம் திதியாக துவாதசி என 3 திதிகளும் மேற்கொள்ளும் விரதமாக அமைந்துள்ளது. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல விதமான சௌபாக்கியங்களும் அடைவர். வாழ்வில் அனைத்து வெற்றியும் அனைத்து சௌபாக்கியங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். இவ்விரதத்தால் உடல் நலமும் ஆரோக்கியமும் திகழும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அனைத்திலும் வெற்றி கொள்வார்கள் என்பது ஐதீகமாகும். உத்பன்ன ஏகாதசி விரதம் பிறவி பாவங்களை போக்கி மோட்சத்தை அடைய வழிவகுக்கும் என நம்பப்படுகிறது. இந்த விரதம் ஆன்மீக அறிவை வளர்த்து இறைவனை நோக்கி பக்தி அதிகரிக்கிறது. முக்கியமாக இந்த ஐப்பசி மாதம் தேய்பிறை மாதத்தில் வருகின்ற இந்த ஏகாதசியானது உத்பன்ன ஏகாதசி விரதம் என சொல்லப்படுகிறது. இந்த விரதத்தை தொடங்குவது புதிய துவக்கத்திற்கு சிறப்பானது. இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி போன்ற எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். விஷ்ணுவை மையமாக கொண்டு பூஜை செய்யப்படும் ஓம் நமோ நாராயணாய எனும் போன்ற மந்திரங்களை சொல்லலாம். பெண்கள் துளசி செடியை வழிபட்டு அதனை தங்கள் வீட்டில் வளர்த்து வருவார்கள். சத்திய நாராயண கதை போன்ற புராண கதைகளை கேட்பது மிகவும் புண்ணியம். விஷ்ணுவை புகழ்ந்து பாடல்களை பாடுதல், ஏழைகளுக்கு உணவு, துணி போன்றவற்றை தானம் செய்தல், இது எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரவல்லது. தசமி ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமியில் ஒரு வேளை மட்டும் உணவு உட்கொள்ள வேண்டும். முழுமையாக உணவு உண்ணாமல் இருக்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள் போன்ற நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம் ஏகாதசி திதியில். முக்கியமாக தூக்கம் இரவு முழுவதும் விழித்திருந்து இறைவனை நினைத்து பக்தி செய்ய வேண்டும். உத்பன்ன ஏகாதசி விரதமானது விரதம் பாவங்களை நீக்கி புண்ணியங்களை தரும். பொறாமைகள், கோபம், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி மனம் அமைதியாகும். இறைவனை நோக்கி பக்தி அதிகரித்து ஆன்மீக உயர்வுகள் ஏற்படும். உத்பன்ன ஏகாதசியானது மாபெரும் சிறப்பு அம்சமாகும். இது கிருஷ்ணபட்சத்தின் 11வது நாளில், அதாவது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி என்று கடைபிடிக்கப்படுகிறது. இது மாபெரும் சிறப்பம்சமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.